Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, மூன்று போலீசார் உயிரிழப்பு. இஸ்ரேல் வீரர்கள் மீதான தாக்குதலை பொறுத்துக் கொள்ள முடியாது, நெதன்யாகு தெரிவிப்பு. ஐநா சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்த இந்தியா. ரஷ்ய ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு. அமெரிக்க போர் விமானம் விபத்து. போரை நிறுத்த விரும்புகின்றார் புடின், ட்ரம்ப் தெரிவிப்பு. அமெரிக்க எண்ணெய் தளங்கள் கிடங்குகள் மீது ஈரான் ஆதரவு பெற்ற படைகள் ட்ரோன் தாக்குதல். காசா இறப்பு எண்ணிக்கை அதிகரிப்பு. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் அதிரடி நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் தெஹ்ரிக் இ தலிபான் என்ற அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இது ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வரும் தலிபான்களின் கிளை அமைப்பாகும். இந்த பயங்கரவாத அமைப்புகள் அவ்வப்போது பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்நிலையில் அந்நாட்டின் ஹைபர் பக்துன்வா மாகாணம் டெரா இஸ்மாயில் கான் நகர் அருகே சாலையோரம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்தது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் மூன்று போலீசார் உயிரிழந்தனர். மேலும் இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலை தெஹ்ரிக் இ தலிபான் அமைப்பு நடத்தியிருக்கலாம் என்று பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். இஸ்ரேல் வீரர்கள் மீதான தாக்குதலை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து ராணுவ வீரர்கள் பலத்த காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹமாஸின் தாக்குதலுக்கு பதிலடியாக காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் பிரதமர் தெரிவிக்கையில், ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி எங்கள் படைகளுக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. எங்கள் கொள்கை தெளிவாக இருக்கின்றது என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்களை தாக்குவதை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்றும் அதற்கேற்ற பதிலடி கொடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். ராஃபாவில் நடந்த தாக்குதலில் காயமடைந்த நம் வீரர்கள் விரைந்து குணமடைய வேண்டுகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பின் மீது இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியும் காசா மக்கள் மீது நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. இவ்வாறு இஸ்ரேலின் இராணுவ படைகள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு நெதன்யாகு பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று கூறியிருப்பதும் அவ்வாறெனில் ஹமாஸ் அமைப்பு மீது தாக்குதல் நடத்துவதும் பொறுத்துக் கொள்ளக்கூடியது அல்ல என்றும் காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதும் கண்டிக்கத்தக்க விடயம் என்றும் உலக நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இவ்வாறு இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு ஹமாஸ் பதிலடி கொடுக்கும் என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற அரபு நாடுகளுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் வெற்றி பெற்றது. அப்போது ஜோர்டானிலும் இருந்து கிழக்கு ஜெருசலேம், சிரியாவிலிருந்து கோலன் ஹைட்ஸ் மற்றும் எகிப்திடமிருந்து காசா பகுதி மற்றும் சீனாய் தீபகற்பம் உள்ளிட்ட மேற்கு கரையை இஸ்ரேல் கைப்பற்றியது. இந்நிலையில் நடைபெற்ற ஐநா சபை கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்து தீர்மானம் கொண்டு வந்தது. அந்த தீர்மானத்தில் சிரியாவின் கோலன் பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்து இருப்பதை சட்டவிரோதம் என்றும் அப்பகுதியை விட்டு அந்நாடு வெளியேற வேண்டும் என்று எகிப்து கோரியிருந்தது. எகிப்து கொண்டு வந்த இந்த தீர்மானத்துக்கு இந்தியா உள்ளிட்ட நூற்றி இருபத்தி மூன்று நாடுகள் ஆதரவு தெரிவித்த நிலையில் ஏழு நாடுகள் எதிர்ப்பும் நாற்பத்தி மூன்று நாடுகள் புறக்கணிப்பும் செய்துள்ளது. இதன் முடிவில் இந்த தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறியது. இதனையடுத்து தங்களுக்கு ஆதரவாக வாக்களித்த நாடுகளுக்கு சிரியா நன்றி தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புடின் இன்று இந்தியாவிற்கு வருகை தருவதை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இருநாள் பயணமாக இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் ரஷ்ய ஜனாதிபதி டெல்லியில் இடம்பெறவுள்ள இருபத்தி மூன்றாவது இந்திய ரஷ்ய உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடியுடன் பங்கேற்க உள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஷ்யாவின் எஸ் நானூறு வான் பாதுகாப்பு கவசம் முக்கிய பங்காற்றியது. இந்த சூழலில் ரஷ்ய ஜனாதிபதி இந்தியா வருகின்றார். அவரது வருகையை முன்னிட்டு இரு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என இந்திய மத்திய அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. புடின் வருகையை முன்னிட்டு டெல்லி விமான நிலையம் உட்பட பல்வேறு இடங்களில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க விமானப்படையின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமான பயிற்சியின் போது ட்ரோனா விமான நிலையத்துக்கு அருகே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதேவேளை இந்த விபத்திலிருந்து விமானி உயிர் தப்பியதோடு பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வான்வெளியில் பயிற்சியின் போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். உக்ரைன் போரை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிறுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தெரிவித்துள்ளார். புடினுடன் அமெரிக்க பிரதிநிதிகள் சிறப்பான சந்திப்பை நடத்தினார்கள். சந்திப்பில் பேசப்பட்டது தொடர்பாக தற்போது என்னால் சொல்ல முடியாது. புடின் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகின்றார் என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் சிரேஷ்ட ஆலோசகர் யூரி உசாகோ பேசுகையில், போர் தொடங்கிய பிறகு வாஷிங்டன் மற்றும் மாஸ்கோ இடையே நடைபெற்ற மிக விரிவான பேச்சுவார்த்தை இதுவாகும். இரவு வரை விவாதம் செய்யப்பட்டன.
ஆனால் பிராந்திய பிரச்சினைகளில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இரு தரப்பினரும் தீர்வு காண சாத்தியமான வழிகளை மதிப்பாய்வு செய்தோம். ஆனால் போரை நிறுத்த செய்ய வேண்டிய பணிகள் அதிகம் உள்ளன என தெரிவித்துள்ளார். ஜூலை மாத நடுப்பகுதியில் வடக்கு ஈராக்கின் குர்திஸ்தான் பிராந்தியத்தின் மலைக்காட்டில் ஈரானிய ட்ரோன்கள் பறந்து அவற்றின் இலக்குகளான அமெரிக்கர்களால் நடத்தப்படும் எண்ணெய் வயல்களை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வாரங்களுக்கு முன்னர் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு பழிவாங்கும் விதமாக ஈராக்கிற்குள் ஈரானிய ஆதரவு பெற்ற ஒரு போராளி குழுவால் சுடப்பட்டது. டெக்சாஸ் கோடீஸ்வரர் ரோஸ் பெரோட்டின் மகனுக்கு சொந்தமான எச் கே என் எனர்ஜி நிறுவனத்தால் இயக்கப்படும் சர்சாங் வயலை தாக்கியுள்ளது. மற்றொன்று டல்லாஸை தளமாக கொண்ட ஹண்ட் ஆயில் நடத்தும் அருகிலுள்ள எண்ணெய் வயலை தாக்கியுள்ளது. நான்கு நாள் தாக்குதலின் முடிவில் உள்ளூர் நிறுவனம் மற்றும் நோர்வேயின் டிஎன்ஓ ஆகியவற்றின் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்டதாகவும் குர்திஸ்தான் பிராந்தியத்தின் உற்பத்தியில் கிட்டத்தட்ட பாதி நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அமெரிக்காவின் எண்ணெய் முக்கிய கிடங்குகள் மீது ஈரானின் ஆதரவு பெற்ற குழுக்கள் நடத்திய தாக்குதலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனாலும் ஈரானின் தாக்குதல் பலத்த தாக்குதலாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. காசா இறப்பு எண்ணிக்கை தற்போது அதிகரித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய புதிய தாக்குதல்களில் குறைந்தது ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பதினாறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அந்த பகுதி சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முந்தைய இஸ்ரேலிய தாக்குதல்களின் இடிபாடுகளிலிருந்து இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் அமைச்சகம் டெலிகிராமில் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அக்டோபர் பத்து போர் நிறுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேலிய படைகளால் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு எதிர்மறையான ஈரான் மீது நடத்தப்படும் தாக்குதல்களுக்கும் பதிலடி கொடுக்கப்படும் என அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் அமெரிக்காவின் முக்கிய இராணுவ தளத்தின் மீதும் ஈரான் தாக்குதல் நடத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. அதாவது கத்தாரில் அமைந்துள்ள முக்கிய இராணுவ தளத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பனிரெண்டு நாள் போரின் போது அமெரிக்கா இஸ்ரேலின் முக்கிய குறிகளை தாக்கியளித்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள ஈரான் மீண்டும் முழுமையாக தயாராக இருப்பதாகவும் ஐஆர்ஜிசி தரைப்படை தளபதி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடாக அதன் நீண்டகால அனுபவம் பயங்கரவாத நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுவதற்கு ஈரானுக்கு உறுதி இருப்பதாகவும் வலிமை இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிரிகளை எதிர்கொள்வதற்கு எங்களிடம் தகுந்த வலிமையான அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தரைப்படை, வான்படை, கடற்படை என படைகள் அனைத்தும் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு எதிர்மறையான எங்கள் மீது நடத்தப்படும் எதிர் தாக்குதல்களுக்கும் பதிலடி தாக்குதல் கடுமையானதாகவும் வன்மையானதாகவும் இருக்கும் என்றும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.